டீச்சர்.
Full sir.
நீங்க ஷேர் பண்ணி டீச்சர், அந்த மேல மூணு டாட் மார்க்க காட்டும் தானே?
ஓ சார்.
அந்த டாட்டை அனுப்பி பாருங்க, ஷேர் சவுண்ட் அப்படின்னு இருக்கும்.
இதுலையா சார்?
அத இதுல இல்ல, உங்களுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு இது மாய்க்க ஒன்று காட்டும் தானே? இதுல இல்ல டீச்சர். உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணும்போது மேல பாருங்க, அந்த பென் அந்த மாதிரி நிறைய இதுகள் காட்டும்.
ஆ சார்.
ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்க அந்த ரெட் கலர்ல எல்லாம் காட்டிட்டு இருக்கும் தானே?
கொஞ்சம் இருங்க சார், வாரேன்.
சும்மா உங்களுக்கு மேல ஒரு பகுதி ஒன்று காட்டுது தானே சும்மா?
ஓ சார்.
அதுல வந்து பாருங்க டீச்சர், அந்த பிளாக் கலர்ல காட்டும். அதுல தொங்கல்ல மூணு டாட் இருக்கு தானே?
இதுல என்னமோ அமுக்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்பீக்கர் கட் பண்ணு.
ஸ்க்ரீன் ஷேர் பண்ணதை எனக்கு மறுபடியும்.
EWW.
ஒரு ஸ்கிரீன் ஷேர் பண்ண உங்களுக்கு கீழே பிள்ளைகள்ட்ட கொஞ்சம் பேர்த்தோட போட்டோஸ் காட்டும் தானே?
சார்.
அதே மாதிரி மேல ஒருத்தந்து ஏதாவது காட்டுதா?
அது என்னென்ன சார், எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும்னா அந்த ஸ்க்ரீன் ஷேர் தான் காட்டுது, மத்ததுக்கு போய் கொள்ள முடியலையே சார்.
ஒண்ணுமே எதுவும் வேற எதுவும் காட்டலையா?
இல்ல, எனக்கு இது மட்டும் தான் காட்டுது. சைட்ல பிள்ளையோட நேம் மட்டும் காட்டுது.
நேம் மட்டும் காட்டுது. நீங்க மவுஸ லைட் அப்படி ஆட்டுங்களே, அப்ப உங்களுக்கு மேல ஒரு இது ஒன்று வரும். சும்மா உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் ஸ்டாப் பண்றது துண்டு காட்டுதா?
அதுதான் சார் பாக்குறேன், அது காட்டுது இல்லையே, ஏன் தெரியல. ஸ்கிரீன் ஷேர் ஆகி மட்டும்தான் இருக்குது, ஸ்டாப் பண்றதுக்கு எனக்கு காட்டுது இல்ல.
இல்ல, அது காட்டுனாதான் சவுண்டை ஷேர் பண்ணணும்.
ரைட் ரைட் சார், எங்கன கிளாஸ் சொன்னீங்க?
ம். அது பாருங்க.
கொஞ்சம் இருங்க சார்.
தொங்கல்ல மூணு டாட் மார்க் இருக்கும்.
ஓ.
அதுல பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஷேர் சவுண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குதா?
நான் ஷேர் பண்ணிருக்கிறது விளங்குதா சார் உங்களுக்கு? இல்லையா?
இல்ல, நீங்க உங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும், எங்களுக்கு தெரியாது அது.
இல்லை சார். இல்லையே சார். ரெக்கார்ட்ஸ் ஓகே அதுதான் சார் இருக்கு, ஷேர் சவுண்ட்னு இல்லையே.
அதுல அந்த மேற்பகுதியில ஒன்றுக்கு பாருங்க, சவுண்ட் அப்படின்னு சரி இருக்குதா? சவுண்ட் இருக்குதா?
அதான் பாக்குறேன் சார்.
சவுண்டுன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி.
ம்.
அந்த மோ அதுல இல்ல, உங்களுக்கு இதுல ஒண்ணு காட்டுமா தான்.
மோல் இல்ல சார்.
அப்படி. உங்களுக்கு மேல காட்டும், இது பென் காட்டும், மவுஸ் மைக் ஒன்று காட்டும், அந்த மாதிரி நிறைய டூல்ஸ் கொஞ்சம் காட்டிக்கிட்டு இருக்கும் மேல.
யாருப்பா?
பென் மட்டும்தான் சார் காட்டுது. லைவ் மீட்டிங்னு ஒண்ணு காட்டுது.
ஓ.
வேற ஒண்ணும் இல்லையே.
இல்ல, அதை ஷேர் பண்ண.
இது இது சார், கொஞ்சம் கொஞ்சம் சார் வரேன். இல்ல இல்ல சார்.
சரி, உங்களுக்கு ஷேர் இன் காட்டுதா டீச்சர்?
சார்.
ஷேர் வந்து இன் பண்றது காட்டுதா டீச்சர்?
ஓ.
அப்ப அதுக்கு மேல ஒரு துண்டு ஒரு பிளாக் மார்க்ல பிளாக்ல ஒரு பார்டர் மாதிரி ஒன்று காட்டல சில ஆப்ஷன்ஸோட?
அது வந்து போகுது சார், அதுக்குள்ள இல்லையே.
அதுக்குள்ள தான் டீச்சர் இருக்கும். அதுல தொங்கல் துண்டு இருக்கு தானே?
ம்.
அந்த ஆப்ஷன்ல கடைசியா இருக்க சைட்ல இருக்கிறதுல தான் அதுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கும். என்னன்னா என் கையில இப்ப லேப்பில் அதான் இல்லைன்னு நான் காட்டியிருக்கேன் அதான்.
சார் கஷ்டம்.
சரியா, பிள்ளாட்டி இதை அப்படியே ஃபுல்லா ஓட.
சரி சார், வீடியோ வேண்டாம், நான் இப்படி வச்சு செய்யறேன் இப்ப.
இல்ல இல்ல, வீடியோ ப்ளே பண்ணுங்க டீச்சர், சவுண்ட் இல்லாம ப்ளே பண்ணுவோம். அந்த இதுல காட்டும் டீச்சர் உங்களுக்கு.
சவுண்ட் இல்லாம விஷயம் விளங்காம பரவாயில்லையா சார்?
டீச்சர், இப்ப வந்து நீங்க வீடியோ தான் ஷேர் பண்ணிருக்கீங்க.
ஓ, சொல்லுங்க சார்.
இந்தா பாருங்க, இதுல பாருங்க, அந்த மேல ஒரு 2 4 6 8 ஆப்ஷன்ஸ் இருக்கு தானே?
ஓ.
கடைசியா ஒரு ப்ளூ கலர்ல ஒன்று இருக்குதானே மேல?
ஓ.
அந்த ப்ளூ கலர் பக்கத்துல பாருங்க டீச்சர், 3 டாட் காட்டுது. இப்போ உங்களுக்கு மேல பாருங்க, 2 4 5 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க டீச்சர் மேல.
ஓ, ஆடியோ, வீடியோ, பார்ட்டிசிபேட், chat, share, post அப்படின்ட்டு காட்டுது சார்.
அதுல பாருங்க.
அதுல 3 டாட் மோல காட்டுது. அந்த மோல தான் சார் இல்லையே. ரெக்கார்ட், டிரான்ஸ்.
அதுல சவுண்ட் பாருங்க, ஆடியோ இல்லாட்டி சவுண்ட் அப்படி ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்குன்னு பாருங்க.
ஷேர் கம்ப்யூட்டர் சவுண்ட் இருக்கு, ஆஃப்ல இருக்கு சார்.
அதை வந்து ஆன் பண்ணுங்க டீச்சர். அதுல பாருங்க, மூணாவது ஆப்ஷன்ஸை கொடுங்க. அதுல 3 ஆப்ஷன்ஸ் இருக்கு தானே?
மூணாவது. ஓ.
அதுல மூணாவது ஆப்ஷனை கொடுங்க.
மூணாவது கொடுத்துட்டேன் சார்.
இப்ப வீடியோ ப்ளே பண்ணுங்க.
வலிக்குது.
விளங்குதா சார்?
நிலைச்சு நிக்கிற ஒரு பட்டத்திலிருந்து ஆரம்பி.
இப்போ ஓகே டீச்சர்.
ஆஹா.
இப்போ ப்ளே பண்ணுங்க. ஓகே. இப்போ வீடியோ ப்ளே பண்ணுங்க டீச்சர்.
இதுதான் சார், இதான் சார். நீங்க
ஓகே ஓகே.
ஸ்டாப் பண்ணிக்க முடியலையே சார் இப்ப சவுண்ட் வந்த பிறகு. காட்டுதா சார் உங்களுக்கு?
இது உங்களோட ஸ்கிரீன் ஷேர்ல தான் இருக்குது. வாட்ஸ்அப் உங்களோட காட்டிக்கிட்டு தான் இருக்குது.
காட்டிக்கிட்டு இருக்கு, ஆனா ஷேர் பண்ணிக்க இல்லைங்க. போகுதா?
உங்களோட வாட்ஸ்அப்பே எங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர்ல வந்துகிட்டு இருக்கு டீச்சர்.
ரைட் ரைட், சரி சரி சரி. இப்ப பாருங்க, ஓகேயா சார்?
இன்னைக்கு நாம பார்க்க போற நபர்
இல்ல இல்ல இல்ல. இப்போ ஓகே, இப்போ ஓகே.
WW Kannangara.
Right.
ஆமாங்க, இந்த ஒரு பேர் தான்
பிள்ளைகள் கொஞ்சம் வீடியோ பாருங்க, கேளுங்க கொஞ்சம், சரியா?
WW Kannangara. ஆமாங்க, இந்த ஒரு பேர் தான் இன்னைக்கு நம்மளோட முழு பேச்சுக்கும் மையம். சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரே ஒரு மனுஷனால, ஜஸ்ட் ஒரு தனி நபரால ஒரு முழு நாட்டோட தலையெழுத்தையே மாத்தி எழுத முடியுமா? என்ன நினைக்கிறீங்க? இது சாத்தியமான விஷயமா? சாத்தியம்னா நீங்க நம்பலைன்னா இவரோட கதையை கேட்டா கண்டிப்பா நம்புவீங்க. ஆமா, இவரால அது முடிஞ்சது. வாங்க, ஒரு தேசத்துக்கே வெளிச்சம் கொடுத்த இவரோட கதையை இப்ப பார்க்கலாம். முதல்ல இவரோட அடையாளமா இன்னைக்கும் நிலைச்சு நிக்கிற ஒரு பட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பாருங்க, இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை.
ரைட், கவனிங்க. இப்ப நாங்க இப்ப யாரை பத்தி பார்க்க போறோம்? CWW கண்ணங்கராவை பத்தி பார்க்க போறோம். சரியா? நான் பேசுறது விளங்குதா?
ஆமா teacher.
Okay okay okay. இப்ப இந்த CWW Kannangara அப்படிங்கிறவர் வந்து இங்க என்ன எழுதிருக்கு? இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை. அவர் யாரா? இலவச கல்வியின் தந்தை. அதாவது நாங்க இப்ப எல்லாமே ஃப்ரீயா படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வார புத்தகங்கள்லாம் ஃப்ரீயா கிடைக்குது, யூனிஃபார்ம் ஃப்ரீயா கிடைக்குது, நாங்க ஸ்கூல் பாடசாலை கல்வியில போயிட்டு தொடர்றோம். இது எல்லாமே எங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்குதுன்னா, இது எல்லாமே எங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு கொடுத்து அதை பாடுபட்டு எங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பை பெற்று தந்தவர் தான் யாரு?
CWW W
அதனாலதான் அவருக்கு ஒரு பட்டம் ஒன்று இருக்கு. அப்படி அதனாலதான் நாங்க அவரை சொல்லுவோம் இல்ல.
W Kannangara.
Right right, சரிம்மா சரி. அதனாலதான் நாங்க அவரை இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இலங்கையின் இலவச கல்வியின் தந்தை யாருன்னு கேட்டா நீங்க யாருன்னு சொல்லுவீங்க?
C W W Kannangara.
Right
W Kannangara.
Right. அடுத்து கேளுங்க, அடுத்து.
வெறும் பட்டம் கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியோட அடையாளம். அது வரைக்கும் படிப்புங்கிறது காசு இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு சலுகையா இருந்துச்சு. ஆனா அந்த நிலையை மாத்தி கல்வியை எல்லோரோட உரிமையாக்குன ஒரு மகத்தான மாற்றத்தோட சின்னம் தான் இது. அப்போ இவ்வளவு பெரிய சாதனை செஞ்ச இவரோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சது? எப்படி ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த ஒருத்தர் ஒரு முழு தேசத்தோடவே நம்பிக்கையா மாறினாரு? இவரோட பிறப்பு 1884 அக்டோபர் 13ஆம் தேதி இலங்கையோட தெற்கு பகுதியில அம்பலங்கோட பக்கத்துல இருக்கிற ரந்தோம்பேங்கிற ஒரு சின்ன கிராமத்துல தான் பிறந்தாரு. குடும்பம் ஒன்றும் பெரிய வசதியானது இல்ல. ஆனா அவர்கிட்ட விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து இருந்துச்சு. அதுதான் அவரோட அபாரமான படிப்பாற்றல். அந்த ஒரு திறமை தான் அவரை காலில இருந்த ரொம்ப புகழ்பெற்ற ரிச்மண்ட் கல்லூரிக்குள்ள கொண்டு போய் சேர்த்துச்சு. அப்போவே அவருக்குள்ள ஒரு பொறி தட்டி இருக்கலாம். காசு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக படிப்பு தடைப்படவே கூடாதுன்னு அந்த எண்ணம் அங்கதான் விதையா விழுந்திருக்கணும்.
ரைட். இப்ப பாருங்க, அவர் வந்து எங்க பிறந்திருக்கா?
சரி,
அவர் வந்து ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். என்ன, அவர் வந்து ஒரு சாதாரண ரொம்ப கஷ்டமான ஒரு வறிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த கண்ணங்கரா. அவர் வந்து 1884ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு.
பிறந்திருக்காரு.
ரன்தொம்ப அம்பலாங்கொடை என்ற பிரதேசத்துலதான் பிறந்தவரு. ரிச்மண்ட் கல்லூரி காலியில அவர் படிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி 1969ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் ஆண்டு தான் அவர் இறந்திருக்கிறாரு அப்படின்னு நாங்க சொல்லப்பட்டிருக்குது. சரியா? இப்ப அவர் வந்து ஒரு கிராமத்துல ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது. அப்ப அப்படி இருந்தவர் தான் எங்களுக்கு என்ன செஞ்சாரு? அப்படி இருந்தவர் தான் எதிர்காலத்துல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இலங்கையில ஏற்படுத்தினாரு. பாப்பா அது என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்க.
படிப்பு தடைப்படவே கூடாதுன்னு அந்த எண்ணம் அங்கதான் விதையா விழுந்திருக்கணும். சரி, படிப்பு எவ்வளவு முக்கியம்னு உணர்ந்த ஒருத்தரால மட்டும் எல்லாத்தையும் மாத்திர முடியுமா? அதுக்கு அதிகாரம் வேணுமே. அந்த அதிகாரத்தை அவர் எப்படி அடைஞ்சாரு? வாங்க, அவரோட அரசியல் பயணத்தை கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல அவர் ஒரு வழக்கறிஞரா தான் தன் கரியரை ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த சமயத்துல நாட்டுல சுதந்திர போராட்டம் தீவிரமா இருந்துச்சு. அது இவரையும் ரொம்ப ஈர்த்துச்சு. மக்களோட குரலா நாமளும் இருக்கணும்னு நினைச்சு 1923ல சட்டவாக்க பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அங்கே அவரோட உழைப்பும் பேச்சும் எல்லாரையும் கவர நேரா அரசாங்க சபையோட முதல் கல்வி அமைச்சர் பதவி அவரை தேடி வந்துச்சு. இப்போ அவர் மனசுல வச்சிருந்த அந்த பெரிய கனவை நனவாக்குற சக்தி அவரோட கைக்கு வந்துருச்சு. இங்கேதான்
ரைட், அடுத்து பாருங்க.
அம்மா மைக் ஆஃப் பண்ணிட்டு.
இவர் வந்து முதல்ல ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்கிறாரு. வழக்கறிஞரா இருந்தவர் தான் இடையில என்ன செஞ்சிருக்காரு?
பெரிய கனவை நனவாக்குற சக்தி அவரோட கைக்கு வந்து
வழக்கறிஞரா இருந்தவர் பிறகு என்ன செஞ்சிருக்காரு? 1923ஆம் ஆண்டு ஒரு இலங்கைக்கு வந்து இலங்கையில வந்து சுதந்திர போராட்டம் நடந்தது. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இலங்கை 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்சு, அந்த சுதந்திரம் அடைறதுக்கு எவ்வளவு பேர் என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னா நீங்க படிச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க என்ன? அப்ப அப்படி ஒரு காலகட்டத்துல தானே இவர் வழக்கறிஞரா இருந்திருக்காரு.
ஆமா டீச்சர்.
அப்ப அப்படி இருக்கிற நேரம் தான் இவர் சட்டவாக்க பேரவையில இணைஞ்சிருக்கிறாரு.
ஆமா டீச்சர்.
சரியா? இலங்கையில பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்க காலத்துலதான் இவருடைய சட்டவாக்க பேரவையில இணைஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு அரசாங்க சபையில ஒரு முதல் கல்வி அமைச்சராக CWW Kannangara தெரிவு செய்யப்பட்டிருக்கார்.
டீச்சர்
அப்ப இலங்கையின் முதல் கல்வி அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டவர் யாரு? CWW Kannangara.
CWW Kannangara.
சரியா?
W.
இங்கேதான் கதையோட முக்கியமான கட்டத்துக்கே வரும். கல்வி அமைச்சரா பதவி ஏத்துக்கிட்ட கண்ணங்கரா அப்படி என்னதான் புரட்சி செஞ்சாரு? 1940கள்ல அவர் கொண்டு வந்த அந்த ஒரு திட்டம் இலங்கையோட வரலாற்றையே புரட்டி போட்டுச்சு. அதுதான் இலவச கல்வி. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஏழையா இருக்கலாம், பணக்காரரா இருக்கலாம், எந்த ஜாதியா மதமா வேணா இருக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. எல்லா குழந்தைகளுக்கும் படிக்கிறதுக்கு
பாருங்க, இவர் வந்து இலவச முதல் கல்வி அமைச்சரா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு இப்ப இவருக்கு வந்து என்னன்னு சொன்னா, இலங்கையில வந்து எல்லாரும் படிக்கணும், கிராமத்துல உள்ள மக்களும் படிக்கணும், ரொம்ப வறியவங்களும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு இருந்திருக்கு. அப்ப நாங்க வந்து அந்த நேரம் படிக்கிறதுக்கு வசதி குறைவோ அப்படியெல்லாம் இருக்கு, அப்படியெல்லாம் பார்க்காம எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்கணும், சமூகத்துல இருக்க எல்லா மக்களுக்கும் எல்லா சிறுவர்களும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த CWW Kannangara வாழ்ந்திருக்கிறாரு.
உரிமை இருக்கு. அதுவும் ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாம. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இது எவ்வளவு பெரிய புரட்சிகரமான ஒரு யோசனையா இருந்திருக்கும்னு. அவர் வெறும் பேச்சோட நிறுத்தல, அதை செஞ்சு காட்டினார். கிண்டர் கார்டன்ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் எல்லாருக்கும் படிப்பை இலவசமாக்கினாரு. முக்கியமா கிராமத்துல இருக்கிற ஏழை மாணவர்களுக்காகவே மத்திய மகா வித்யாலயங்கள் அப்படிங்கிற பேர்ல சூப்பரான தரமான பள்ளிக்கூடங்களை கட்டினாரு. இதனால என்ன ஆச்சுன்னா, அது வரைக்கும் டவுன்ல மட்டும்தான் நல்ல ஸ்கூல் இருக்குங்கிற நிலைமை மாறி முதல் தடவையா கிராமங்களுக்கும் தரமான இன்னைக்கு நாம பார்க்க போற நபர் CWW Kannangara. தடவையா கிராமங்களுக்கும் தரமான கல்வி போய் சேர்ந்துச்சு. சொல்ல போனா அறிவோட கதவை எல்லாருக்குமாக அவர் திறந்து வச்சாரு. சரி, அவர் செஞ்ச இந்த மாற்றங்கள் எல்லாம் அன்னைக்கோட முடிஞ்சு போச்சா? இல்லவே இல்ல. அதோட தாக்கம் இன்னைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அவரு 20ஆம் நூற்றாண்டுல விதைச்ச அந்த அறிவு விதைகள் இன்னைக்கு வரைக்கும் பல தலைமுறைகள்
டீச்சர், நீங்க சொல்றது
தாண்டி ஒரு பெரிய விருட்சமா வளர்ந்து நிக்குது. இது ஏதோ 5 வருஷ திட்டம்லாம் கிடையாது. இது ஒரு தேசத்தோட அடுத்த பல நூறாண்டுகளுக்கான அறிவுசார் வளர்ச்சிக்கு போட்ட ஒரு பலமான அஸ்திவாரம்.
விளங்குது.
யோசிச்சு பாருங்க, அவரோட இந்த கல்வி புரட்சி மட்டும் இல்லைன்னா லட்சக்கணக்கான சாதாரண குடும்பத்துல பிறந்த பிள்ளைங்க படிச்சு பெரிய பெரிய பதவிகளுக்கு வந்திருக்கவே முடியாது. இன்னைக்கு இலங்கையோட வளர்ச்சியில பங்கெடுக்கிற டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், விஞ்ஞானிகள்னு பலரோட வெற்றிக்கு பின்னாடி கண்ணங்கராவோட அந்த தொலைநோக்கு பார்வை தான் ஒளிஞ்சிருக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வச்சு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிங்க. CW கண்ணங்கரான்னு ஒருத்தர் இல்லாம இருந்திருந்தா, இந்த இலவச கல்வி திட்டம் வராம போயிருந்தா, இன்னைக்கு நாம பாக்குற இலங்கை எப்படி இருந்திருக்கும்?
வீடியோ ஃபுல்லா கேட்டீங்களா இப்ப?
ஆமா டீச்சர்.
ரைட். இப்ப நாங்க மேலோட்ட பாக்க திருப்பி பாப்போம். இலங்கையின் இலவச
நிரோசா டீச்சர், நிரோசா டீச்சர், ஒரு நிமிஷம்.
சார்.
பிள்ளைகள், இந்த உங்களோட மைக்குகளை நீங்க ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்களே. தேவைன்னா ஆன் பண்ணிக்காதீங்க, மத்தபடி மைக்கை ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா டீச்சர் கதைக்கும் போது உங்களோட சவுண்ட் வந்து க்ரஷ் ஆகுது, உங்களுக்கு வந்து டிஸ்டர்பா இருக்கு தானே. மத்தவங்க மைக்கை ஆஃப் பண்ணுங்க பாப்போம். உங்களோட மைக்குகளை ஆஃப் பண்ணுங்க.
என்ன சார்?
மத்தவங்களுடைய மைக்குகள், உங்களோட மைக்குகளை ஆஃப் பண்ணுங்க. இதுல என்ன ஒரு ரெண்டு மூணு பேர்த்தோட மைக்குகள் நீங்க சும்மா சும்மா ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா கிளாஸ் செய்யறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது ஜூம்ல தானே, தெரியும் தானே. ஜூம்ல நீங்க பிள்ளைகள் தொடர்ந்து படிக்கிற பிள்ளைகள் தானே. அப்ப அதை கொஞ்சம் நீங்க ஆஃப் பண்ணி கொண்டாதான் டீச்சரால வகுப்பை கொண்டு போறது லேசா இருக்கும். சரியா? டீச்சர் நீங்க.
Okay sir. சரி, இப்ப நாங்க இந்த வீடியோ ஃபுல்லா வந்து CWW Kannangara இலங்கையின் இலவச கல்வியின் தந்தையை பற்றி பேசப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நீங்க விளங்கிருப்பீங்க. இப்ப இலங்கையில முதலாவது கல்வி அமைச்சராக இருந்தவர் தான் CWW Kannangara. இவர் வந்து இலங்கையில உள்ள எல்லா மக்களும், கிராமத்துல உள்ள மக்களும் வசதி வாய்ப்பு குறைவான பிள்ளைங்களும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட இருந்தவர் தான் இந்த CWW Kannangara அப்படிங்கிறவரே. இலங்கையில ஒரு புகழ்பெற்ற கல்வியலாளர் மற்றும் தேசிய வீரர்னு சொல்லி நாங்க இலவச கல்வியின் தந்தையை நாங்க சொல்லலாம். சரியா? இவர் வந்து 1931ஆம் ஆண்டு தொடக்கம் 1946 வரை இலங்கையினுடைய கல்வி அமைச்சரா இருந்திருக்காரு. இவர் கல்வி அமைச்சரா இருந்த காலத்துலதான் இலங்கை உள்ள இலவச கல்வி அமுல்படுத்தியிருக்கிறாரே. தரம் 1ல இருந்து பல்கலைக்கழகம் வரைக்கும் இலவச கல்வி அமுல்படுத்தப்பட்டிருக்காரு.
என்ன பண்ணா என்ன பண்ணா என்ன பண்ணா?
இலவச கல்வின்னு ஒண்ணு என்னம்மா சொல்லுங்க, இது விளங்கலையா?
ரைட். அப்ப தரம் 1ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்குமே இலவச கல்வியில தான் இருக்கிறோம். இப்ப பாருங்க, இப்ப எவ்வளவு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, லாயர்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே இந்த கண்ணங்கரா கொடுத்த இலவச கல்வியில இருந்து படிச்சு வந்தவங்க தான். சரி, அப்ப அவர் இலவச கல்வியை கொடுக்கலன்னு சொன்னா நாங்க இன்னைக்கு சுதந்திரமா நிறைய பேர் படிச்சிருக்க முடியுமா? படிச்சிருக்கிறது கஷ்டம். ஏன்னா வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, காசு இல்லாதவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு இவர் கொடுத்தது, இவர் அமுல்படுத்தின அந்த திட்டம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கு தானே. சரியா? அதே மாதிரி அடுத்து இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லுங்க பாருங்க. பார்த்தா தாய்மொழி வழி கல்வி மற்றும் மத்திய மகா வித்தியாலயங்களுக்கு நிறுவியிருக்கிறாரு. தாய்மொழியில தான் படிக்கணும். தமிழ் மக்கள் நாங்க எங்களோட தாய்மொழி தமிழ் மொழியில படிக்கிறது, சிங்கள மக்கள் சிங்கள அவங்களோட தாய்மொழி சிங்கள மொழியில படிக்கிறது. அதே நேரம் மத்திய மகா வித்தியாலயங்கள் நிறுவிக்கிறாரு, கிராமங்கள்ல நிறுவிருக்கிறாரு. மத்திய மகா வித்தியாலயங்கள் அது வந்து கிராம மக்களுக்கு அவங்களும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே நேரம் குறைவான வருமானமுடைய குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைங்களுக்கு புலமை பரிசு திட்டங்களை அமுல்படுத்தி இருக்கிறாரு. சரியா? ஒரு முழுமையான கல்வி கிடைக்கும். நாங்க படிக்கிறது மட்டும்தான் கல்வி இல்ல புள்ளை, நாங்க எழுதி வாசிக்கிறது மட்டும் படிப்பா இல்ல இல்ல. நாங்க வந்து நிறைய நாங்க இசை, நடனம், விளையாட்டுக்கள் இது எல்லாமே எங்களுக்கு ஏதோ ஒரு படிப்பு தான், ஏதோ ஒரு நாங்க படிச்சுக்கிட்டு தான் போறோம். இந்த பாடங்களுக்கும் இந்த கண்ணங்கராவோட தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நடத்தி கொண்டு செல்லப்பட்டது. அப்ப பாரதம்ங்கிறது இந்தியா, இந்தியா சொல்லுவாரு சொன்னாரு அணை அப்படிங்கிறவர் சொல்றாரு. அவர் வந்து 1945ஆம் ஆண்டு சொல்லியிருக்காரு, இந்தியாவுல மட்டும் அவர் பிறந்திருந்தாருன்னு சொன்னார். அந்த CWW Kannangara இந்தியாவுல பிறந்திருந்தா அவர் ஒரு தெய்வம் போல போற்றப்பட்டிருப்பாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சேவையை செஞ்சவர் தான் இந்த இலவச கல்வியின் தந்தை. இவர் இல்லைன்னு சொன்னா இலங்கையில இலவச கல்வி எங்களால பெற்றிருக்க முடியாது. என்ன இலவச கல்வின்னு உங்களுக்கு விளங்கித்தானே? இலவச கல்வினா நாங்க எல்லாமே, நாங்க காசு ஸ்கூலுக்கு போறதுக்கு நாங்க ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறது இல்ல, எங்களுக்கு யூனிஃபார்ம் நாங்க சல்லி கொடுத்து யூனிஃபார்ம் வாங்கி தச்சு போடுறது இல்ல, யூனிஃபார்ம் அரசாங்கத்தால குடுக்குறாங்க. எங்களோட பாட புத்தகங்கள் அரசாங்கத்தால குடுக்குறாங்க. இப்ப சப்பாத்தும் குடுக்குறாங்க. எல்லாமே அரசாங்கம் என்ன செய்யுது, நிறைய விஷயங்கள் நிறைய நமக்காக ஆசிரியர்கள் நிறைய பேர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கிறதுக்கான இடங்களை கொடுத்திருக்காங்க, மேச சேர் எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாமே கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதுக்கு மூலாதாரமா இருந்தவர் தான் இந்த CWW Kannangara. அப்ப இவரை பத்தி கேள்வி கேட்கும் போது எப்படி கேட்பாங்க? இலவச கல்வியின் தந்தை யார்? CWW Kannangara. இலங்கையின் முதலாவது கல்வி அமைச்சர் CWW Kannangara. அனைத்து மக்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடி கல்வியை பெற்றுக் கொடுத்தவர் CWW Kannangara. இப்படி கேள்வி வந்தா உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சு. சரி, இப்ப உங்களுக்கு CWW Kannangara பத்தி கொஞ்சம் விளங்கி இருக்கா ஏதாவது?
ஆமா டீச்சர். ஆமா டீச்சர்.
இப்ப இதுல
ஆமா டீச்சர்.
ரைட், ஓகே
டீச்சர்.
சரி,
ஆம் டீச்சர். ஆம் டீச்சர்.
அவ்வளவு சரி, ஓகே சார்.
ஆமா டீச்சர். ஆமா டீச்சர்.
சார்.
ஆமா டீச்சர்.
ஓகேம்மா, ஓகே ஓகே. இப்ப நீங்க சார் எவ்வளவுதான் சார் இன்னைக்கு பிளான் பண்ணிருந்தேன் சார்.
ஓகே, சொல்லுங்க டீச்சர்.
அடுத்த கிளாஸ்ல அடுத்து பார்ப்போமா சார்? அடுத்த தலைப்பு.
ஓகே டீச்சர், உங்களோட டிபி ஜெயா பத்தி ஒரு வீடியோ இருந்துச்சுனே டீச்சர்.
ஆமா சார். ஓ
அது இருந்தா அதையும் கொஞ்சம் ப்ளே பண்ணி விடுங்க டீச்சர், பிள்ளைகள் பார்க்கட்டும்.
சார், அதையும் ப்ளே பண்ணிடவா? கொஞ்சம் இருங்க சார், ஷேர் பண்ணுங்க.
வணக்கம். இன்னைக்கு நாம இலங்கையோட கல்வி வரலாற்றையே வடிவமைச்ச ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்ல, கலாநிதி ரி பி ஜாயா. வாங்க, அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவரோட பங்களிப்புகள் என்னென்னு விரிவாக பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரி இது அவரோட முழு வாழ்க்கையுமே நமக்கு சுருக்கமா சொல்லிடுது. ஒரு சாதாரண ஆசிரியரா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சு ஒரு தேசத்தோட எதிர்காலத்தையே கட்டி எழுப்பிய ஒரு மகத்தான மனிதரோட கதை இது. இப்போ அவரோட வாழ்க்கை பயணத்துல சில முக்கியமான நிறுத்தங்களை பார்க்கலாம். 1890ல பிறக்கிறார். 1910ல முதல் முறையா டீச்சரா வேலைக்கு சேர்றார். 1921ல சாஹிராவோட தலைமை பொறுப்பை ஏத்துக்கிறார். ஒவ்வொரு கட்டமும் ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஆரம்பமா இருந்துச்சு. 1960ல அவர் மறையிற வரைக்கும் இந்த ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி ஒரு சகாப்தத்தையே உருவாக்குச்சுன்னு நாம பார்க்க போறோம். சரி, இவ்ளோ பெரிய ஆளுமையோட கதை எங்கிருந்து தொடங்குது? அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
துவான் புர்ஹானுத்தீன் ஜாயா, இதுதான் அவரோட முழு பெயர். அவர் பிறந்தது 1890ஆம் வருஷம் கண்டி மாவட்டத்துல இருக்கிற கலகதர அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல தான். பாருங்க, அவரோட ஆரம்பம் எவ்வளவு எளிமையா இருந்திருக்குன்னு. அப்போ ஒரு மாபெரும் கல்வியாளரா உருவாக போற இவரோட படிப்பு எங்க தொடங்குச்சு? முதல்ல கொட்டாஞ்சேனை சென்ட் போல்ஸ் கல்லூரியிலையும் அப்புறம் புகழ்பெற்ற சென்ட் தாமஸ் கல்லூரியிலையும் படிச்சார். இந்த ரெண்டு இடங்களும் தான் அவர்கிட்ட இருந்த கல்வி மீதான ஆர்வத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. இங்கிருந்து தான் கதையே சூடு பிடிக்குது. ஒரு ஆசிரியரா இருந்தவர் எப்படி ஒரு கல்வி சிற்பியா, ஒரு மாபெரும் கல்வியாளரா உருவெடுத்தார்? அவரோட கரியர் கிராஃப பாருங்களேன், சும்மா படிப்படியா மேல போயிட்டே இருக்கு. 1910ல கண்டி தர்மராஜ கல்லூரியில ஒரு டீச்சரா ஆரம்பிச்சு, 1917ல கொழும்பு ஆனந்தா கல்லூரிக்கு போய், கடைசியா 1921ல சாஹிரா கல்லூரியோட பிரின்சிபலா பொறுப்பேத்துக்கிட்டாரு. ஒவ்வொரு அடியும் ஒரு தெளிவான நோக்கத்தோட இருந்துச்சு. அவர் கிளாஸ்ல பாடம் மட்டும் நடத்தல. தர்மராஜ கல்லூரியில லத்தீன், கிரீக்கம், பொருளாதாரம், வரலாறுன்னு பாடங்கள் மூலமாவே மாணவர்களுக்குள்ள வீரம், ஆளுமை, நாட்டுப்பற்று எல்லாத்தையும் விதைச்சார். அதுதான் அவரோட டீச்சிங்கோட ஸ்பெஷாலிட்டி. ஆனந்தா கல்லூரிக்கு வந்ததும் அவரோட விஷன் இன்னும் ஷார்ப்பாச்சு. அவரோட ஒரே இலக்கு என்ன தெரியுமா? மாணவர்களுக்கு ஒரு பூரணமான கல்வி கொடுத்து இந்த நாட்டையும் அவங்க கையில ஒப்படைக்கிறதுக்கு தகுதியானவங்களா மாத்தணும். இது வெறும் படிப்பு இல்ல, ஒரு தேசத்தை கட்டமைக்கிற பணி. அவரோட வாழ்க்கையில, ஏன் இலங்கையோட கல்வி வரலாற்றிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அது சாஹிரா கல்லூரியோட தலைமை பொறுப்பு தான். 1921, இந்த வருஷத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம்தான் சாஹிரா கல்லூரியோட தலையெழுத்தே மாறுச்சு. கலாநிதி ஜாயா அந்த பிரின்சிபலா பதவியேற்றார். ஆனா அவரோட கதை சாகிராவோட முடியல, அது ஒரு ஆரம்பம் தான். அவர் வெறும் ஒரு பிரின்சிபல் இல்ல, பல கல்வி நிறுவனங்களோட நிறுவனர். அவரோட பார்வை ரொம்ப பெருசு. கொழும்பு ஜாகிராவோட சுவத்துக்குள்ள அடங்குறது இல்ல, கல்வி எல்லாருக்கும் எல்லா இடங்களுக்கும் கிடைக்கணும்னு அவர் உறுதியா நம்பினார். இங்க பாருங்க, அவர் கட்டின ஸ்கூல்ஸ் லிஸ்ட். ஹைரியா பெண்கள் பாடசாலை, டென்ஹாம் ஆங்கில பாடசாலை. அதோட நிக்கல, அழுதுகமை, கம்பளை, புத்தளம், மாத்தளைன்னு இலங்கையோட பல மூலைகளுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தார். சரி, ஸ்கூல் மட்டும் கட்டினா போதுமா? நல்ல வாத்தியார்கள் இல்லாம நல்ல ஸ்கூல் எப்படி வரும்? ஜாயாவுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதனால அவர் அடுத்த கட்டத்துக்கு போனார். இதுதான் அவரோட மாஸ்டர் பிளான். டீச்சர்ஸை உருவாக்குறதுக்குன்னே தனியா காலேஜ் ஆரம்பிச்சார். அலுத்கமை, அட்டாளைச்சேனைன்னு ரெண்டு இடத்துல டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் ஆரம்பிச்சது அவரோட கல்வி புரட்சியில ஒரு ரொம்ப முக்கியமான படி. இப்ப நாம பார்க்க போறது ஜாயாவோட இன்னொரு முகம். அவரோட
டீச்சர், கொர கொரன்னு கேக்குது, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது.
வேலை கிளாஸ் ரூமோட முடியல.
இவர் என்ன
ஒரு புதிய தேசத்தோட அடையாளத்தையே உருவாக்குறதுல அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருந்துச்சு. இலங்கையோட ரெண்டு முக்கியமான சின்னங்கள்.
விளங்க மாட்டுதா?
ஒண்ணு நம்ம தேசிய கொடி, இன்னொன்னு தேசிய கீதம். யோசிச்சு பாருங்க.
இப்ப வழங்குது வழங்குது. இப்ப வழங்குது.
இந்த ரெண்டையும் முடிவு செஞ்ச கமிட்டியில அவர் ஒரு மெம்பர் இருந்திருக்கிறார். இதுவே சொல்லுது, அவர் ஒரு சமூக தலைவர் மட்டும் இல்ல, ஒரு உண்மையான தேசிய தலைவர்னு. இப்படி ஒரு மகத்தான வாழ்க்கை வாழ்ந்த அவரோட பயணம் 1960ஆம் வருஷம் மே 3ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. புனித ஹஜ் கடமையை செய்ய போன இடத்துல மக்கா நகரத்துல அவர் உயிர் நீத்தார். இது அவரோட ஆன்மீக பயணத்துக்கும் ஒரு நிறைவா அமைஞ்சது. ஆக கடைசியா நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வி நிக்குது. ஒரே ஒரு மனுஷனோட கல்வி பணி ஒரு முழு தேசத்தோட தலையெழுத்தையே மாத்த முடியுமா? அதுக்கு பதில் வேணும்னா நாம கலாநிதி டிபி ஜெயாவோட வாழ்க்கையை திரும்பி பார்த்தா போதும். அதை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது.
ஓகே.
வணக்கம். இன்னைக்கு
சார்.
எஸ்.
சரி புள்ளைகள், கலாநிதி டிபி ஜாயா என்ன அவரை பத்தி வீடியோ போட்டு ஃபுல்லா கேட்டிருப்பீங்களே, ஃபுல்லா கேட்டீங்களா?